அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் புதுமையான ஒரு தகவல், அடுத்தடுத்து பல புது புது செய்திகளை தான் பார்த்துட்ருக்கோம். இன்று பார்க்கக்கூடிய செய்தி, அலுவலக கூட்டத்தில் மசாஜ் அழகியோடு தோன்றிய அதிகாரி. ஏர் ஏசியா விமான நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருப்பவர் டோனி பெர்னாண்ட்ஸ். அவர் அலுவலக நிர்வாகிகள் கூட்டத்தின் நடுவே சட்டை அணியாமல் இருப்பதுடன் இளம்பெண் மசாஜ் செய்து கொண்டிருக்க கூட்டத்தில் பேசுகிறார். பணி கலாச்சாரத்தை பாராட்டி நடந்த அந்த கூட்டத்தில் அவர் அப்படி நடந்து கொண்டது மற்றவர்களின் பார்வையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு பொறுப்பில் உள்ள அதிகாரி இது போன்ற செயலை செய்வது தமிழ் பண்பாடு கலாச்சாரத்துக்கே இழுக்கை தரக்கூடிய ஒரு செயலாக என்று சிலர் கருதினர். ஆனால் அதை அவரே சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்துள்ளதுடன் வேலை பளுவான வாரத்தில் மசாஜ் தேவை என்று தனக்கு வெளிநாட்டு மேலதிகாரி கூறியதாக பதிவிட்டுள்ளார். அதை இணையதளத்தில் பரவி வைரலாகியுள்ளது. வேலையை தளர்வாக கவலையின்றி செய்ய வேண்டும் என்பதை அந்த வீடியோ வலியுறுத்துவதாக இருந்தாலும் அலுவலகத்தில் இப்படித்தான் நடக்க வேண்டுமா என்று எதிர்மறை விமர்சனங்களும் கிளம்பியுள்ளது. ஒரு பொறுப்பில் உள்ள அதிகாரி இது போன்ற செயலை செய்வது இழுக்கான செயல் என்று கருதுகின்றனர். இது போன்ற பொறுப்பில் இருக்கக்கூடியவர் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டுமென்று தாமே ஒரு தவறை செய்வதற்கு இருக்கக்கூடாது என்ற கருத்தை இது உணர்த்துகின்றது. ஆனால் அதனுடைய கருத்தை அவர் வேறு விதமாக பதிவில் இருக்கார். அதாவது செய்யக்கூடிய வேலையை பணிச்சோர்வை நீக்குவதற்காக செய்யப்படுகின்றதாக அவர் தகவல் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.